அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க முடியாது. அந்த வகையில் ரிஷபராசனையர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 28ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவான் விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இதன் காரணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல ரிஷபராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுரகுரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே சொல்லப்படுகிறாரு. ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது அவசியம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல பலன்களை தரும். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் சாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியான இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவோ அல்லது பாவகிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த வகையில் ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருகிறது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரில் யாரோ ஒருவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதில் அதிக அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்போதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிகச்சிறந்த வழியாகும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகள்ல பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனினுடைய பலத்தை அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனின் பலம் கூடும் என்பது ஐதீகம். அந்த வகையில் சுக்கிரனுடைய இந்த ஜென்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12இல் சுக்கிரன், 2ஆம் இடத்தில் புதன், அவரோடு தனக்காரகன் குரு, குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுகிறதுங்க. அதனால் இந்த காலகட்டங்களுக்கு தொடக்கத்தில் பல கிரகங்கள் சாதகமாக இருப்பதால பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் சேமிப்புக்கு வழி உண்டுங்க. நீங்க எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சிலருக்கு இடமாற்றமும் வீடு மாற்றமும் அமைய இருக்கு. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம குருவோடு புதன் இணைந்திருக்கிறார். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் அமைப்புண்டுங்க. அது மட்டும் இல்லாம தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் விதத்தில் அமையிருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதனால் சுப செலவுகள் அதிகரிக்க இருக்கு. சுப செலவுகள் இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல ஜென்ம ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால செலவுகள் அதிகரிக்கும். அதனால் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் பண பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல கேதுவினுடைய நிலையினால் உங்களுடைய ராசிக்கு திருத்தல தரிசனம் ஒன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. குடும்ப சூழ்நிலை அமைதி நிறைந்ததாகவே இருக்குங்க. இந்த தருணங்கள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சலுகைகள் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் உங்களிடம் நிரந்தரம் செய்யப்பட இருக்காங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனை ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு மிக மிக உகந்தது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. எடுத்தோம் கௌத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷப ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆசைகள் நிறைவேற இருக்கு.
விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்குங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.